அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பது உங்கள் அபி. 64 சிவ திருமேனிகளுள் ஒன்றாக சைவர்களால் வணங்கப்படும் ஒரு வடிவம் நமது தட்சணாமூர்த்தி வடிவமாகும். தட்சிணம் என்றால் தெற்கு என்றும் ஞானம் என்றும் பொருள் கொள்ளலாம். த அறிவு, ஷு தெளிவு, ந ஞானம் இம்மூன்றும் பிஜ மந்திரங்களும் அவற்றின் பொருளாகும். ஒரு முறை படைப்பின் கடவுளான பிரம்மாவின் குமாரர்கள் என அழைக்கப்படும் சனகாதி முனிவர்கள் ஞானம் பெறுவதற்காக குருவினை நாடி சென்றார்கள். அப்பொழுது பிரம்மா படைப்பு தொழிலில் மூழ்கியதாலும் திருமால் இல்லறத்தில் ஈடுபடுவதாலும் அவர்களை விலக்கி வேறு குருவினை தேடி சென்றனர். அதனை உணர்ந்த சிவபெருமான் தானும் சக்தியுடன் இருப்பதைக் கண்டால் பிரம்மகுமாரர்கள் ஏமாற்றமடைந்து விடுவார்கள் என்று 16 வயது சிறுவனாக மாறி வட விருட்சத்தின் கீழ் அமர்ந்து அவர்களை வரவேற்றார். பிரம்மகுமாரர்களின் ஞானத்தினை பற்றிய கேள்விகளுக்கு தட்சிணாமூர்த்தியாக இருந்து சிவபெருமான் பதில் தந்தார். எனினும் ஞானத்தின் கேள்விகள் அதிகரித்த வண்ணமே இருந்தன. பின்பு தட்சிணாமூர்த்தி சின் முத்திரையை அவர்களுக்கு காண்பித்தார். பிரம்மகுமாரர்களுக்கு அமைதியும் ஆனந்தமும் உண்டாயிற்று. அவர்கள் ஞானம் பெற்றனர். தட்சிணம் என்றால் பெறுதல் அல்லது பெற்றுக்கொள்ளுதல் என்பதாகும். அதாவது ஞான கடவுளாக அருளும் பரமகுரு தன்னை வணங்கும் பக்தர்களுக்கு ஞானத்தை தட்சிணமாக வழங்குவதால் தட்சிணாமூர்த்தி என்று பெயர் ஏற்பட்டுள்ளது. தட்சிணாமூர்த்தியை தென் திசை கடவுள் என சைவர்கள் குறிப்பிடுகின்றனர். அனைத்து சிவ தலங்களிலும் கருவறையின் தென் சுவற்றின் வெளிப்புறத்தில் இவ்வடிவம் காணப்படுகிறது. தட்சிணாமூர்த்தியை பரமகுரு என்ற பெயரிலும் அழைக்கின்றனர். தட்சிணாமூர்த்தியை எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதை பார்ப்போமா? தட்சிணாமூர்த்திக்கு நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய் ஆகியவற்றை கலந்து விளக்கேற்றி வழிபட வேண்டும். 11 அல்லது 21 விளக்குகள் ஏற்றலாம். தட்சிணாமூர்த்தியை வலம் வரும்போது 3, 9 அல்லது 11 என்ற எண்ணிக்கையில் சுற்றி வர வேண்டும். அவருக்கு பிடித்த மலர் முல்லை மற்றும் மல்லிகை ஆகும். நன்றி. மேலும் மற்றொரு தகவல் மூலம் மீண்டும் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அபி.